உலகெங்கும் இருக்கும் அபிஷேக் அண்ணாமலை நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு நவம்பர் மாத பலன்கள். இந்த நவம்பர் மாத பலன்கள்ல கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள் அப்படின்னு நம்ம முதல்ல எடுக்கும்போது இந்த கோச்சார கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குதோ அதை பொறுத்து தான் நம்ம நவம்பர் மாத பலன்களை கணிச்சு சொல்ல போறோம். முதல்ல இந்த கோச்சார கிரகங்கள் கடக ராசியில குரு பகவான் உச்சமாக இருக்கிறாரு. சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து ஆஹ் கன்னி ராசியில சுக்கிரன் பகவான், துலாம் ராசியில சூரியன் நீச்சமா இருக்கிறாரு. சுக்கிரனும் அந்த கன்னி ராசியில நீச்சமா இருக்கிறார். அடுத்து இந்த நவம்பர் மாதத்துல விருச்சிக ராசியில செவ்வாய் ஆட்சி ஆட்சி பெற்று இருக்கிறார். புதன் பகவானும் அந்த விருச்சிக ராசியில, கும்ப ராசியில ராகு பகவான், அடுத்து மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது இருக்கிறார். இதுதான் இந்த கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள். இந்த மாதத்துல கிரகங்களின் பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரனாகப்பட்டவர் மாதத்தின் தொடக்கத்திலேயே, அதாவது மூன்றாம் தேதி நவம்பர் மாதம் சுக்கிரன் தன்னுடைய நீச்ச நிலையிலிருந்து ஆட்சி வீடான துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். இதுதான் இந்த மாதத்தின் இருக்கக்கூடிய முதல் கிரகத்தின் பெயர்ச்சி. அடுத்து சூரியன் ஆகப்பட்டவர் அந்த பதினேழாம் தேதி அந்த நீச்ச நிலையிலிருந்து அந்த விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறார். இந்த சுக்கிரனும் சூரியனும் இந்த இடத்துல பெயர்ச்சியாகும் போது அந்த புதன் ஆகப்பட்டவர் ஆஹ் பத்தாம் தேதி நவம்பர் மாதம் விருச்சிக ராசியில வக்ரத்தன்மை பெற்று மீண்டும் ரிவர்ஸ்ல வர்றாரு. அதாவது அந்த துலாம் ராசிக்கு அந்த இருபத்தி நான்காம் தேதி நவம்பர் மாதம் புதன் பகவான் அந்த துலாம் ராசிக்கு ரிவர்ஸ்ல வக்ரம் அடைந்ததுனால அந்த துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றாரு. இந்த ஆஹ் இந்த மாற்றங்கள் இந்த மாதத்துல, இந்த நவம்பர் மாதத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்னென்ன மாதிரியாக ஒரு சேஞ்சஸ கொடுக்க போகுது. அது போக இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா வருட கிரகங்களான அந்த குரு பகவான் அதிசாரம் பெற்று அந்த கடக ராசியில உச்சம் பெறக்கூடிய அந்த குரு பகவான் வக்ரத்தன்மை பெறுகிறார். பன்னிரெண்டாம் தேதி நவம்பர் மாதம் வக்ரத்தன்மை பெறுகிறார். ஐந்து மாதங்களாக அந்த சனி பகவான் வக்கரத்தன்மையோட இருந்த சனி பகவான் இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் மாதம் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய அந்த வக்ர கிரகங்களினுடைய தன்மைகளும். இந்த மாதம் நவம்பர் மாதம் கிரகங்கள் ஒரு நல்ல ஒரு மாற்றங்களையும் நல்ல ஒரு பலன்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உங்க என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். கன்னி ராசி அன்பர்கள், நவம்பர் மாதம் உங்களுடைய நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள்ல இருக்கக்கூடிய ஒரு டெவலப்மெண்ட் அப்படின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு நிறைய ஒரு ஆறு மாதங்களுக்கு மேலாக ஒரு வேலை வாய்ப்புல நிறைய சிக்கல்கள், எங்க வேலைக்கு போனாலும் அங்க வேலை வாய்ப்பு எனக்கு இல்லை, ஏதோ ஒரு காரணத்தினால ரிஜெக்ட் பண்றாங்க எனக்கும் நிறைய ஒரு ஆஹ் பாசிபிலிட்டிஸ் தெரிஞ்சா கூட அங்க வந்து கடைசி நேரம் வரைக்கும் ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கொடுத்து கடைசி நேரத்துல எனக்கு ஒரு ஏமாற்றம் அப்படின்றது, ரிஜெக்ஷன்றது அதிகப்படியாக இருக்கு. இது கடந்த ஒரு ஆறு மாதமாக தான் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு நடந்துட்டு இருக்கும். அதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா போன இடத்துல எல்லாம் நீங்க செலக்ட் ஆயிருப்பீங்க. ஆனா கடந்த ஒரு ஆறு மாதமாக இந்த மாதிரியாக எல்லாம் சில சேஞ்சஸ் வந்ததுனால ஒரு மனதளவுல ஒரு பயம், நமக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு பயம், அடுத்தடுத்து இருக்கக்கூடிய கமிட்மெண்ட்ஸ்னால நிறைய பிரச்சனைகளை நீங்க சுமந்துட்டு இருக்கிறீங்க. ஏன்னா குடும்பத்துல இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி அன்பர்கள் தான் அந்த குடும்ப பாரத்தை சுமக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. யாராக இருந்தாலும் சரி, கன்னிராசி அன்பர்கள் அந்த குடும்பத்தை ஒரு பக்குவத்தோடு நடத்தக்கூடியவர்கள் இந்த கன்னிராசி அன்பர்கள். அதனால அந்த குடும்ப பாரம், குடும்ப சுமை அப்படின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருந்திருக்கு. இப்போ அதுல இருந்தெல்லாம் கொஞ்சம் நிவர்த்தி அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். இந்த நவம்பர் மாதத்துல இருந்தே வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். குடும்பத்துல இருக்கிறவங்களும் உங்களுக்கு ஒரு சேர்ந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு வரப்போகுது. உங்களுடைய ராசியிலேயே இருந்த அந்த நீச்ச சுக்கிரன் உங்களுடைய இரண்டாம் இடத்திற்கு ஆட்சி பெற்று போகிறதுனால கண்டிப்பாக இந்த காலகட்டம் ஒரு வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நீங்க போகிற இடத்துல, அதாவது இன்டர்வியூக்கு போகிற இடத்துல நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு அமைப்பு அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். வெளிநாட்டுல வேலை தேடுறவங்களுக்கு இன்னும் ஒரு படி அதிகப்படியாக நல்ல ஒரு ஆஹ் வேலை வாய்ப்புகள், ஸ்பான்சர்ஷிப்பே இல்லாம இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாம் இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு அந்த ஸ்பான்சர்ஷிப் எல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். அடுத்து விசா சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் ஒரு ஆறு மாத காலமாக தொடர்ந்து இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த மாதத்துல இருந்து அதெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல உங்களுடைய உறவுகள்ல நல்ல ஒரு வளர்ச்சிகள், ஒற்றுமையோட இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். அதாவது கணவன் மனைவி ஒற்றுமை, அடுத்து பாத்தீங்கன்னா உடன் பிறந்தவர்கள் மூலமாக இருக்கக்கூடிய சில ஒற்றுமைகள், அம்மா அப்பா கூட சேர்ந்து இருக்கிறது, இந்த மாதிரியாக உறவு முறைகள்ல இருக்கக்கூடிய பிரிவுகள் இந்த மாதத்துல இருந்து முழுமையாக அகலக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கன்னி ராசியில பிறந்தவர்கள் எப்போதுமே அம்மா அப்பா கிட்ட ரொம்ப பாசமா இருப்பாங்க. கடந்த ஆறு மாதமாக எங்களுக்கு அவங்க மூலமாக ஒரு வெறுப்புகள் அப்படின்றது அதிகரிச்சு இருக்கு. எனக்கு அம்மா அப்பா எந்த விதமான ஒரு சப்போர்ட்டும் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு வெறுப்பு தன்மை அப்படின்றது இந்த ராசி என்பர்களுக்கு இருக்கும். இது எல்லாமே இந்த மாதத்துல இருந்து நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரம். உங்களுக்கு குடும்ப உறவுகள் நல்ல சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. இந்த ராசி என்பர்கள் தொழில் சார்ந்த ஒரு நல்ல ஒரு டெவலப்மெண்ட்ல இந்த நவம்பர் மாதம் அடைய போறீங்க. உங்களுடைய பதினோராம் இடத்துல அந்த குரு உச்சமாக இருக்கிறதுனால இது நாள் வரைக்கும் அந்த கர்மஸ்தானத்துல இருந்த குரு பதினோராம் இடத்துல உச்சமாக இருக்கிறதுனால இந்த நவம்பர் மாதம் தொழில் சார்ந்த வாய்ப்புகளும் தொழில் சார்ந்த லாபங்களும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உற்பத்தி சார்ந்த தொழில் இருக்கிறீங்க அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய உற்பத்தியினுடைய அளவு அதிகரிக்கும். இது நாள் வரைக்கும் யா எங்க ஆர்டர் எடுத்து அங்க மாத்திரம் இது பண்ணிட்டு நீங்க விட்டுருவீங்க. இப்ப பாத்தீங்கன்னா நீங்க எக்ஸஸா ஒரு ஸ்டாக் வச்சுக்க கூடிய அளவிற்கு அந்த உற்பத்தி அப்படின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த ஸ்டாக்ஸும் உங்களுக்கு கிளியர் ஆகிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியாக அந்த வருமானம், சேல்ஸ் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த மாதம் இருக்க போகுது. அதே சமயத்துல ஒரு சர்வீஸ் ஓரியன்ட், ஒரு கமிஷன் சம்பந்தப்பட்ட ஒரு தொழில்ல இருக்கிறீங்க, ஒரு லீஸுக்கு ஏதோ ஒரு தொழிலை எடுத்து, அதாவது குவாரி, அடுத்து கான்ட்ராக்ட், ரோடு கான்ட்ராக்ட், இந்த மாதிரியாக தொழில்ல இருக்கக்கூடியவர்களுக்கும் நல்ல ஒரு ப்ராஜெக்ட்லாம் இந்த மாதத்துல கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். அந்த ப்ராஜெக்ட் மூலமாக இருக்கக்கூடிய கடன்களை எல்லாத்தையுமே நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல வரன்கள், திருமண வரன்கள் அமையறதுலயும் நல்ல ஒரு ஆஹ் வெற்றிகள் இருக்கும். ஏன்னா இது நாள் வரைக்கும் திருமண வரன்கள் அமையும் போது ஏதோ ஒரு இடத்துல நீங்க அதை ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே வருவீங்க. வேற யாருமே இந்த திருமண வரன்கள் அமைக்கிறதுக்கு உங்களுக்கு பாதகமாக இருக்க மாட்டாங்க. நீங்களே, அதாவது கன்னிராசி அன்பர்களே சில விஷயத்துல வரன்கள் பாக்குறதுல சில ரிஜெக்ஷன் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இப்போ உங்களுக்கு மனதுக்கு பிடித்தமான வரன்கள் அமையறதுக்கும் நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை அமையறதுக்கும் உண்டான ஒரு நேரமாக இருக்க போது. இரண்டாவது திருமணம் செய்யக்கூடியவர்கள், அதாவது ஏற்கனவே முதல் திருமணத்துல தோல்விகள் இருந்தாலும் இல்ல இரண்டாவது திருமணத்தை பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கும் இந்த காலகட்டம் ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்கும். முதல் வாழ்க்கை நிறைய ஒரு ஏமாற்றத்தோட இருந்தது, அதனால இரண்டாவது திருமணம் செய்யறதுக்கே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, அது எனக்கு சாதகமாக இருக்குமா அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு இந்த மாதம் அதற்குண்டான ஒரு நல்ல ஒரு வரன்களையும் இரண்டாவது திருமணத்திற்குண்டான ஒரு நபர்களையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்கள், ஏன்னா தசாபுத்தி அமைப்புகள் தான் இந்த கோச்சார கிரகங்களுக்கு சப்போர்ட் பண்ணி சில பலன்களை கொடுக்கும். நிறைய கன்னிராசி என்பர்கள் கடந்த காலத்துல அந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல தோல்விகளை அடைஞ்சிருப்பாங்க. என்ன ரீசன்னே தெரியாது, ஆனா எங்களுக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த கன்னிராசி என்பர்கள் ஒரு மாதம் காதல் செய்து ஒரு ஆறு மாதம் கழிச்சு திருமணம் பண்ணக்கூடிய நபர்களே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருஷம் நாலு வருஷம் தொடர்ந்து காதல் பண்ணி அதுக்கப்புறம் தான் அதுக்கு திருமணத்திற்கு கன்வெர்ட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பொறுமையாக நிதானத்தோடு ஆஹ் வேலை செய்யக்கூடியவர்கள் இந்த கன்னிராசி என்பவர்கள். இவர்களுக்கு கடந்த ஒரு ஆறு மாதத்திற்கு மேலாக அந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மிகப்பெரிய ஒரு பிரிவுகள் இருந்தாலும் அந்த காதல்ல ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் அடையிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். நீங்க அந்த வாழ்க்கையவே வேண்டாம் ஒதுக்கி இருந்த சில நபர்கள் கூட இப்போ ஒரு திருமண முயற்சிகள்ல ஈடுபட்டு அந்த திருமணத்திற்காக சில நல்ல ஒரு வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இந்த மாதிரியாக அந்த தசாபுத்தி பலன்கள் தான் இந்த கோச்சார கிரகங்களுக்கு நல்ல சப்போர்ட்டா இருக்கும். அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான பதில்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.